ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டேஸ்டியான மிளகு கறி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாங்க. இதுக்கு ப்ரிப்ரேஷன் டைம் பார்த்திங்கன்னா ஒன்லி 20 மினிட்ஸ் தாங்க ஆகும். இன்கேஸ் உங்களுக்கு சளி ப்ராப்ளம், அதாவது காஃப் அண்ட் கோல்டு இந்த மாதிரி பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் வந்து நான் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் அது ஒரு 1/4 கிலோ, அதை ரெண்டு ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வெட்டி வச்சுக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 3 காஞ்ச மிளகாய், 2 பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. மசாலாவில் என்னங்கிறத பார்த்துடலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. ஸோ இதாங்க இன்க்ரீடியன்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்து அடுப்பில் வச்சு காய வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டுடலாம். இது கூட நான் ஒரு ரம்பலை சேர்த்துக்கிறேங்க. இதாங்க அந்த ரம்பலை. இதை வந்து பிச்சு போட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இலை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ரெசிப்பியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். இந்த மிளகு கறிக்கு வந்து இந்த சின்ன வெங்காயம் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா வெட்டி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுங்க. அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற தக்காளி அப்புறம் பச்சை மிளகாய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து உங்களுக்கு நல்லா மசியணும். ஸோ அதனால் நல்லா வதக்கி விடுங்க.
மீடியம் லெவலில் ஃப்ளேமை வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு, எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு தூள் பார்த்திங்கன்னா நான் வந்து அப்போ தான் அரைச்சேன். ஸோ எப்போ இந்த ரெசிபி பண்ணுறீங்களோ அப்போ முழு மிளகாய் வந்து மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லா மசாலையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து மட்டனை ஆட் பண்ணிடலாம். மட்டனை ஆட் பண்ணிவிட்டு அந்த மசாலா வந்து அந்த மட்டனில் எல்லா இடத்துலையும் கோட் ஆகணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி நான் விடுறேன். விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு குக்கர் மூடியை வச்சு மூடி ஒரு 3 to 4 whistle வர்ற வரைக்கும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிறலாம். மூடி வச்சு ஒரு 3 to 4 whistle வரைக்கும் குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், ப்ரெஷர்லாம் அடங்கிருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா குக் ஆயிடுச்சுங்க. நல்லா சூப்பராக வெந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இன்கேஸ் உங்களுக்கு குழம்பா வேணும் அப்படின்னா நீங்கள் இப்படியே எடுத்து சர்வ் பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து அதாவது சுக்காவாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு அது சுக்கா ஆற வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. நான் குழம்பு வேணுங்கிறதுக்காக நான் அப்படியே எடுத்து சர்வ் பண்ண போகிறேன். ஸோ இந்த குழம்பா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்டுக்கரலாம், சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கரலாம். ஸோ இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி கூட எல்லாம் நல்லாயிருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.